பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாதர். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாதர். பிரியப்பட்டங்களைத்து தங்கலை கூட்டங்கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தணையாதே. பிரியப்பட்டங்களைத்து தங்கலை கூட்டங்கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தணையாதே. புறக்கை குன்பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புறக்கை குன்பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் கழிக்க தெண்டனிட்டு தன் புனத்திற் செங்குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. தருக்கிக்கண் கழிக்க தெண்டனிட்டு தன் புனத்திற் செங்குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. சலிப்புற்றங்குரத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற் சங்கரிக்க தண்டிய சூரன். சலிப்புற்றங்குரத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற் சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கங்கூரை ஓனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கங்கூரை ஓனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பண் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே. செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே.